கர்த்தர் நம்மை பார்த்துதான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய போராட்டம் முன்னும் பின்னும் சுற்றி நெருக்கி இருக்கிறதை பார்த்து பயந்து போயிருக்கும் போது கர்த்தர், நீங்க பயப்படாதீங்க, இதே இடத்துல நீங்க நின்று கொண்டு நான் உங்களுக்கு செய்ய போகிற ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை நீங்க பார்ப்பீங்க. நான் உங்களுக்கு செய்ய போகிற ரட்சிப்பை நீங்க பார்ப்பீங்க. அந்த அந்த ரட்சிப்பு தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த எகிப்தியரோட போராடுகிற கடைசி போராட்டம் இதுதான். நீ பிரச்சனையோட போராடுகிற கடைசி பிரச்சனை இதுதான். உன்னுடைய வாழ்க்கையில இத்தனை ஆண்டுகள், உங்க வாழ்க்கையில இத்தனை வருடம், இதற்கு ஒரு முடிவு வராதா? எத்தனை வருஷமா நான் போராடுவேன், எத்தனை ஆண்டாய் நான் போராடுவேன். இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயத்துக்குள்ள இருந்த ஒரே ஒரு அங்கலாய்ப்பு அதுதான். இவங்களை விட்டு நாங்க வெளியே வரவே முடியாதா? இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வரவே முடியாதா? எத்தனை வருஷம், நானூறு ஆண்டுகளுக்கு மேல ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனையை விட்டு எங்களால வெளியே வர முடியலையே. இப்பதான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வந்துட்டோம்னு நினைச்சோம், ஆனா இப்போ அது எங்களை தொடருதேன்ற ஒவ்வொருடைய மனதும் அப்படியே மெழுகு போல உருகும் போது கர்த்தர் தைரியப்படுத்தி சொல்றாரு, இல்ல, இந்த பிரச்சனை நீ கடைசியா பார்க்கிற, இதுதான் நீ பார்க்கிற கடைசி நேரம். இதற்கு பிறகு இன்று காண்கிற அந்த எகிப்தியனை இனி என்னைக்குமே நீ பார்க்க மாட்டாய். இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, மகளே, பல ஆண்டுகளாக வம்சா வம்சமாக முன்னோர்கள் முன்னோர்களாக தொடர்கிற சில காரியத்தை குறித்து இனியும் எத்தனை காலம் என்று நினைத்து வந்திருக்கிறீர்கள். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, அதற்கு ஒரு முடிவை கர்த்தர் வைக்க வைத்திருக்கிறார். அந்த முடிவை கர்த்தர் தரப்போகிறார். இன்று காண்கிற அந்த அவமானத்தை இனி என்றுமே நீங்கள் பார்க்க போவது இல்லை. முழு பலத்தோடு எஸ், கர்த்தர் தான் இந்த வார்த்தையை சொல்றார். கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த பண கஷ்டத்திற்கு ஒரு முடிவே இராதா? ஒரு முடிவே இருக்காதா? ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த சமாதான குறைவுக்கு ஒரு முடிவு இருக்காதா? கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, அதற்கு ஒரு முடிவை தரப்போகிறார். இன்று கண்ட அந்த எகிப்தியனை நீ என்றுமே காண்பது இல்லை.
கைகளை உயர்த்தி முழு பலத்தோடு கூட நான் நம்புறேன் ஆண்டவர் அந்த வார்த்தையை. எத்தனை பேர் அந்த வார்த்தையை நீங்க நம்புறீங்க? இது உங்களுக்காகவே கர்த்தர் பேசுகிற வார்த்தை. Hallelujah. Thank you Jesus. இந்த ஆராதனை ஆராதிக்கிற நேரத்தில் கர்த்தர் அதை நிறைய பேரிடத்துல இருந்து எடுத்து போடுறதை நான் பார்க்கிறேன், எடுத்து போடுறதை பார்க்கிறேன். இனி அந்த சஞ்சலம் உங்களை தொடராது. இஸ்ரவேல் ஜனங்களை அதுக்கு பிறகு எகிப்தியர் தொடரவே முடியல. ஏன்னா ஆண்டவர் யுத்தம் பண்ணி அந்த பிரச்சனைக்கு அன்றைக்கே தீர்வு கொடுத்து அது திரும்பி அந்த பிரச்சனை வரவே வராத அளவிற்கு கர்த்தர் இரக்கம் செய்வது உண்மையானால் இன்று ஆராதித்துக் கொண்டிருக்கும் போது அந்த அற்புதத்தை செய்கிற கர்த்தர், அந்த அற்புதத்தை செய்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி, உங்க வல்லமை குறைஞ்சு போகவே இல்லை ஆண்டவரே, உங்க வல்லமை குறைஞ்சு போகவே இல்லை, உங்க வல்லமை குறைஞ்சு போகவே இல்லை. கடைசியா ஒரு வார்த்தை, உம்மை அல்லாமல் எனக்கு யாரும், உம்மை அல்லாமல்
எனக்கு யாருண்டு?
சொல்லோ. கைகளை உயர்த்தி, உம்மை அல்லாமல்.
யாருண்டு?
நன்றி ஆண்டவரே, நன்றி. எனக்கு யாருண்டு என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா. Thank you. உங்களை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உங்க பிரசன்னத்துக்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தர், எங்கள் யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிற கர்த்தர், நன்றி. எங்களை சமாதானத்தின் வழியிலே நடத்துகிற கர்த்தர், எங்களுடைய அலைச்சல்களை எல்லாம் மாற்றுகிற ஒரு நல்ல கர்த்தர், ஒரு பெரிய சமாதானத்திற்கு நேராக எங்களை நீ நடத்துவீராக. உன் இறத்துக்கு இறக்கத்துக்குள்ளேயே நாங்கள் எப்பொழுது வாழ்ந்திருக்க கர்த்தர் உதவி செய். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.